ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது. உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது. உன்னை காத்திட உன்னோடு இருக்கின்றார், உன் தலையை உயர்த்திடுவார். உன்னை காத்திட உன்னோடு இருக்கின்றார், உன் தலையை உயர்த்திடுவார். நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை. என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை. என் புலம்பலை களிப்பாக மாற்றுகிறீர், ஆனந்த தைலத்தால் தலையை நிரப்புகிறீர். என் புலம்பலை களிப்பாக மாற்றுகிறீர், ஆனந்த தைலத்தால் தலையை நிரப்புகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, நாளெல்லாம் உம்மை துதிப்பேன். என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, நாளெல்லாம் உம்மை துதிப்பேன். நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை.
வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. சாட்சி நான் வருஷம் வருஷம் சொல்லிட்டு தான் இருக்கேன், மாசம் மாசம் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஆனா ஆண்டவர் அவ்வளோ சாட்சியா தான் நடத்திட்டு வர்றாரு. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் இதை நாங்க ஆரம்பிச்சோம். கர்த்தரோட ஏவுதல்னாலும் அவருடைய நடத்துதல்னாலும் நாங்க இதை ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கும் போது ஒரு பத்து பேர் தான் இங்க வர ஆரம்பிச்சாங்க. ஆண்டவர் இதோட நோக்கமே வந்து ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை நடத்தும்படியா தான் இந்த கூடுகை கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கு ஜெபிக்கிறதுக்கு விசுவாசிகளை ஆண்டவர் என்னை எழுப்பி கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு நல்ல சகோதரிகளை நல்ல ஒரு ஐக்கியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இது ஏழாவது வருஷம் பரிபூர்ணத்தின் ஆண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல அதை நான் பார்த்தேன். நேத்துல இருந்து என் லைஃப்ல நடக்கிறதெல்லாம் பரிபூர்ணமா தான் இருந்தது. நான் உண்மையாவே ரொம்ப சாயந்தரம் என்ன சொல்றது ஒரு செவன் ஓ கிளாக்ல இருந்து இப்போ வரைக்கும் நான் சந்தோஷமா இருக்கிறேன். எந்த அலைச்சல் இல்லாம எந்த கஷ்டமும் இல்லாம ஆண்டவர் அருமையா அழகா நடத்துறாரு. ஒரு இடத்துல கூட எங்களை வெக்கப்படவே அவர் விடல. அதனாலதான் இந்த பாட்டை நான் எடுத்தேன். அவ்வளோ அழகா எல்லா சகோதரிகளும் இங்க வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கும் இந்த வேலையில நான் அவங்களுக்கு அவங்க சார்பா நான் சாட்சி சொல்றேன். கஷ்டமான வேலை நாங்க பார்த்த வேலை. ஆனா எங்க சகோதரிகளும் அவ்வளோ அழகா நேர்த்தியா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அவ்வளோ குயிக்கா நான் எப்படி இத்தனை மணிக்குள்ள இந்த வேலையை முடிச்சணும்னு நான் பிரயாசப்பட்டேன். அவங்க கிட்ட நான் சொல்லலை, அந்த டைம்குள்ளேயே நாங்க வேலையை முடிச்சிட்டோம். அவ்வளோ அழகா ஆண்டவர் நேர்த்தியா செஞ்சாரு. இப்படி ஒரு நல்ல ஐக்கியத்துல சகோதரிகள் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொருத்தவங்களும் வர முடியலன்னா கூட எனக்காக ஜெபிச்சிருக்கிறீங்க, விசாரிக்கிறீங்க. ஊழியம் நடக்கலைன்னா கூட ஏன் நடக்கலைன்னு கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் வீக் தானே ப்ரேயர் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வாரம் மாத்தினா கூட ஏன் ப்ரேயர் நடக்கலைன்னா எங்களை விசாரிக்கிறீங்க. அந்த அளவுக்கு இந்த ப்ரேயரை வந்து கர்த்தர் அவ்வளோ பிளஸ் பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு மாசம் நான் நடத்தலைன்னா கூட, நானே நடத்தலைன்னா கூட நீங்க வந்து நடத்திடுவீங்க போல. அந்த அளவுக்கு ஆண்டவர் எல்லாரையும் உருவாக்கி இருக்கிறாரு. இன்னைக்கு அழகா எல்லாருக்கும் பாடுற அந்த தாளந்து, அந்த வெக்கப்படாம கூச்சப்படாம பயம் இல்லாம ஆண்டோட நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா இன்னைக்கு அநேக சகோதரிகள் ஆண்டவர் எழுப்பி இருக்கிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. நம்மளா நம்மளாலே எல்லாமே நம்மளால எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தெபொராளை போல, எஸ்தரை போல, ரூத்தை போல கர்த்தர் இங்க எல்லாரையும் உருவாக்கியிருக்காரு. இது வந்து எஸ்தர் பிரேயர் ஹவுஸ் தான். நான் எஸ்தர் மட்டும் தான் தேவனிடத்துல மன்றாடி இருக்காங்க, அவங்க தான் நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துக்கு ரட்சிப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தேன். தெபொராளை பத்திலாம் பார்க்கும் பொழுது அவங்கள பார்க்கும்போது நமக்கே ஒரு துணிவு வருது.
எல்லாவற்றையும் நம்மளால செய்ய முடியும், ஆண்டவருக்காக வைராக்கியமா எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள்ள எழும்புது. அப்படிப்பட்ட சகோதரிகளை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு நான் கர்த்தருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். எல்லாத்துக்கும் மேல நல்ல குடும்பத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு இந்த குடும்பம் எனக்கு கரெக்டா இல்லைன்னா என்னால இதை செஞ்சிருக்க முடியாது, என்னால இதை சாதிச்சிருக்க முடியாது. கர்த்தர் அவ்வளோ அருமையா ஞானமா என் பிள்ளைங்களா இருக்கட்டும், கணவரா இருக்கட்டும், என்னை சுற்றி இருக்கிறவங்களா இருக்கட்டும், எனக்கு நல்ல குடும்பத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. ஊழியத்துக்கு எனக்கு முழு சப்போர்ட்டான ஒரு குடும்பத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. எல்லாத்துக்கும் மேல நல்ல ஆவிக்குரிய சபை போதகர், நல்ல ஆலோசனைகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல தாய் தகப்பனை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த வேலையில எல்லாவற்றுக்காகவும் நான் கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். நான் அழாம தைரியமா சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஆனா கர்த்தர் நடத்துனதை நினைச்சா கண்ணு கலங்காம என்னால இருக்க முடியல. எல்லாருக்காகவும் நான் thanks சொல்றேன். இங்க வந்திருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் நான் thanks சொல்றேன். எல்லாருமே எனக்காக ஒவ்வொரு விதத்துல பிரயாசப்பட்டவங்க. அதனால எல்லாருக்காகவும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். கர்த்தர் தாமே இந்த சாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அல்லேலூயா.